வணக்கம் நண்பர்களே. நம்ம நேயர்கள் பலர் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா, காசிக்கு போகக்கூடிய ட்ரெயின்கள் எந்தெந்த நாட்களில் இருக்குது, எந்தெந்த ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் போக முடியுமா, அல்லது வட இந்தியோட கூட்டம் அதிகமாகி தேர்ட் ஏசியில் தான் போக முடியுமா, அப்படிப்பட்ட சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருந்து காசி நோக்கி செல்லக்கூடிய அனைத்து ட்ரெயின்களை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, எந்தெந்த ட்ரெயினில் நீங்கள் ஓரளவுக்கு ஸ்லீப்பர் கிளாஸில் போகலாம், கொஞ்சம் சிக்கனமாக போகிறவங்க, அதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் காசிக்கு போகிறதுனா மூணு நாள் ஆகுமா நாலு நாள் ஆகுமான்னு இன்னும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ரயில் போக்குவரத்துடைய வேகம் வளர்ச்சி எல்லாம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சென்னையிலிருந்து காசிக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சுமாராக அவ்வளவு தூரம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை சென்னையிலிருந்து காசிக்கு போற ட்ரெயின்கள்லாம் சராசரியாக ஒரு முப்பத்தஞ்சு மணி நேரம் அல்லது முப்பத்தாறு மணி நேரம் எடுத்துக்கும். இதான் சராசரியா எல்லா ட்ரெயின்களும் எடுத்துக்கூடிய நேரம். இந்த முப்பத்தாறு மணி நேரம்னு வச்சுக்கிட்டோம்னா அது எவ்வளவு நாளை குறிக்குதுன்னா ஒன்றரை நாள். ஒரு நாள்ங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், அப்புறம் அப்புறம் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம். ஸோ ஒன்றரை நாள் தான் காசிக்கு போய் சேர்றதுக்கு ஆகுது. இந்த ஒன்றரை நாள் அப்படிங்கிறத வந்து நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஏன்னா ஒரு இரவு பன்னிரெண்டு மணி நேரம், ஒரு பகல் பன்னிரெண்டு மணி நேரம். இப்போ இந்த முப்பத்தாறு மணி நேரத்தை
இரண்டு இரவு ஒரு பகல்
அப்படின்னு டிராவல் பண்ணலாம். ரெண்டு பகல் ஒரு இரவு அப்படின்னு டிராவல் பண்ணலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இரண்டு பகல் நேரத்தில் ட்ரெயினில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். எனவே அது மட்டும் இல்லை, சாப்பாட்டு பிரச்சனை. ரெண்டு பகல் உட்கார்ந்தீங்கன்னா ஆறு வேளை சாப்பாடு இங்கே ட்ரெயினில் வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாம உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இரண்டு இரவு ஒரு பகல் இப்படி டிராவல் பண்ற ட்ரெயினை செலக்ட் பண்ணா உங்களுக்கு அது நல்லது. காசியை பொறுத்த வரைக்கும் காசியில முக்கியமான ஸ்டேஷன்கள் வந்து மூணு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில சென்னை சென்ட்ரல், சென்னை எக்மோர், தாம்பரம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இப்போ பெரம்பூர் கூட ஒரு ஸ்டேஷனை உருவாக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல ஸ்டேஷன்கள் இருக்கிற மாதிரி காசியில பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வாரணாசி அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. இதுதான் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஸ்டேஷன் இந்த வாரணாசி அப்படிங்கிற ஸ்டேஷன் தான். இந்த வாரணாசி ஸ்டேஷனுடைய கோடு நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ்பி. பிஎஸ்பி பழைய பேர், அந்த காலத்தில் பனாரஸ் வச்சிருந்துருக்காங்க. ஸோ அந்த பிஎஸ்பி இன்னும் இருக்குது. ஆனால் இப்போ காசியில பனாரஸ் அப்படிங்கிற பேர்ல புதுசா ஒரு ஸ்டேஷன் உருவாக்கிட்டாங்க. இது வாரணாசிக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. இந்த பனாரஸ் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு பிஎஸ்பிஎஸ், பனாரஸ் அப்படிங்கிற ஸ்டேஷனும் வாரணாசி அப்படிங்கிற ஸ்டேஷனும் கங்கை நதிக்கு வடபுறத்துல இருக்குது. கங்கை நதியை தாண்டி அந்த பக்கம் போனா இந்த ஸ்டேஷன் வரும்.
ஆனால் காசியில் இருக்கக்கூடிய மூணாவது ஸ்டேஷன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, பழைய பேரில் வந்து முகல் சராய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீன் தயாள் உபாத்தியாய ஜங்ஷன். இதை சுருக்கமாக டிடியூ டிடியூ அப்படிதான் சொல்றது வழக்கம் ரயில்வே கோடுல. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிடியூன்னு கேட்டாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த தீன் தயாள் உபாத்தியாய ஜங்ஷன் இப்படிங்கிற ஸ்டேஷன் வந்து கங்கை நதிக்கு தென்புறத்துல இருக்குது. இந்த மூணு ஸ்டேஷன்ல எங்க இறங்கினாலும் நீங்க காசி ஊருக்குள்ள வந்துடலாம். என்ன, இந்த டிடியூ என்று சொல்லக்கூடிய ஸ்டேஷன் மட்டும் ஒரு எட்டு கிலோமீட்டர் அல்லது பத்து கிலோமீட்டர் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனா எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செலவு இரநூறுல இருந்து முந்நூறு ரூபா வரைக்கும் வந்துடும். எங்க இருந்து போறதுக்கு, ஸ்டேஷன்ல இருந்து ஊருக்குள்ள போறதுக்கு அங்க வாரணாசி ஸ்டேஷன்ல இறங்கினா இரநூறுவா கொடுக்க வேண்டியிருக்கும். இங்கே இருந்து இறங்கினா முந்நூறுவா கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்க ஷேரிங் பேசிஸ்லையும் போய்க்கலாம் அப்படிங்கிறது முக்கியம். ஆனா இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னாக்கா, இந்த வாரணாசி பனாரஸ் அப்படிங்கிற ஸ்டேஷன்களுக்கு இருக்கக்கூடிய வண்டிகளை விட நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய வண்டிகள் நிறைய வண்டிகள் இந்த டிடியூ அப்படிங்கிற தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன் வழியா தான் போகுதே தவிர வாரணாசி வழியா போற ட்ரெயின்கள் சில ட்ரெயின்கள் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, அந்த போகும் வழியில இந்த பாலத்தை கடந்து வாரணாசிக்குள்ள போகும்போது ஏற்கனவே அங்க ரொம்ப டஞ்சன், அதாவது டெல்லியிலிருந்து கல்கத்தாவிலிருந்து வரக்கூடிய நிறைய ட்ரெயின்கள் வாரணாசி கிராஸ் பண்ணதுனால இங்கேருந்து போற ட்ரெயின்கள் பல ட்ரெயின்களை அந்த வாரணாசிக்குள்ள போகாம அப்படியே கங்கை நதிக்கு இந்த பக்கத்துல தென்கரையிலேயே உள்ள ஸ்டேஷன் வழியாக இந்த டிடியூ என்று சொல்லக்கூடிய ஸ்டேஷன் வழியாக போறதுனால இந்த டிடியூ ஸ்டேஷனுக்கு தான் வண்டிகள் அதிகம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ எந்தெந்த ட்ரெயின் எங்கெங்க போகுதுன்னு பார்ப்போம். இப்போ சென்னை சென்ட்ரல்ல இருந்து வாரணாசிக்கு டைரக்டா போகக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வசதியாக உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ட்ரெயின் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ். இதனுடைய வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா பனிரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இது சென்னை சென்ட்ரல்ல தொடங்குது. அதே போல வாரணாசி வழியாக சோப்டா அப்படிங்கிற ஊர் வரைக்கும் போகுது. அதாவது வாரணாசி தாண்டி அந்த பக்கம் எங்க பீகாருக்குள்ள வரைக்கும் போகுது. ஸோ ஆகினால இந்த ட்ரெயின்ல காசிக்கு போறவங்க மட்டும் இல்ல, அந்த பீகாருக்கு போறவங்களும் ஏறி வருவாங்க. இந்த வண்டி என்ன சௌகரியம் சொன்னா, இந்த வண்டி சென்னை சென்ட்ரல் இருந்து திங்கள் அன்றும் சனி அன்றும் வாரத்துல ரெண்டு நாள் புறப்படுது. சாயங்காலம் அஞ்சு நாற்பதுக்கு புறப்படுது. ஸோ எல்லா வேலைகளும் முடிச்சு சாயங்காலம் ஏறிடலாம். அதே போல முப்பத்தைந்து மணி நேரம் பயணம் கழித்து வாரணாசியில காலையில அஞ்சு பத்துக்கு போய் சேருது. ஸோ நமக்கு ஏறுறதும் சாயங்காலம் இறங்குறதும் அதிகாலை அப்படிங்கிறதுனால நம்ம மக்கள்ல பெரும்பாலோர் இந்த வண்டிக்கு தான் முதல்ல மோதுவாங்க. ஸோ ஆகினால முதல்ல முந்திக்கிறவங்களுக்கு தான் இந்த வண்டியில இடம் கிடைக்கும். மற்றபடி மெதுவா நிதானமா ஒரு பதினஞ்சு நாள்ல புக் பண்ணணும், இருபது நாள்ல புக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வண்டி ஒத்து வரவே வராது. இது சீக்கிரமே நிறைஞ்சிரும். அதுவும் இது வாரத்துல ரெண்டு நாள் மட்டும்தான் ஓடுது. சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்படக்கூடிய ஒரே வண்டி இது ஒண்ணுதான். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா சென்னை எக்மோர்ல இருந்து போகக்கூடிய வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு ராமேஸ்வரத்திலிருந்து பனாரஸ் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின்.
இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து பனாரஸ் வரைக்கும் போய் அங்கேயே ஹால்ட் ஆகிடும். அதன் பிறகு பீகாருக்கெல்லாம் போகாது. எனவே பீகார்ல இருந்து தான் பெரும்பான்மை கூட்டங்களுக்கு வரும், பீகாருக்கு தான் பெரும்பான்மை கூட்டங்கள் போகும். யாரு இந்த லேபர் வேலைக்கு வராங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பீகார் போற வண்டிலாம் கூட்டமா இருப்பாங்க. ஆனா இந்த வண்டி வாரணாசி பனாரஸோட முடிஞ்சு போறதுனால இது வாரணாசியும் போகும் பனாரஸும் போகும். ஸோ இந்த ட்ரெயின்ல வந்து நீங்க ஸ்லீப்பர் கிளாஸ் நம்பி புக் பண்ணலாம். சென்னையில வியாழக்கிழமை மதியம் ஒன்று பதினைந்துக்கு இது புறப்படுகிறது. இந்த வண்டியும் வாரத்துல ஒரு நாள் மட்டும் போகுது. அது மட்டும் இல்ல, ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் நேரடியான ட்ரெயின் அப்படிங்கிறதுனால இதுல வேக வேகமா டிக்கெட் ஃபில்லப் ஆயிடும். ஆனா இதுல நீங்க ஸ்லீப்பர் கிளாஸ்ல நம்பி ஓரளவுக்கு பயணம் பண்ணலாம். தேர்ட் ஏசி டிக்கெட் எடுக்கக்கூடிய அவசியம் இல்லை. அடுத்து இந்த காசி வாரணாசி பனாரஸ் உள்ள போகக்கூடிய அடுத்த ரெண்டு ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா இது பெரம்பூர் ஸ்டேஷன் வழியா தான் போகுது. அது சென்னை சென்ட்ரலுக்குள்ள வராது. அது எந்தெந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பூர்லேருந்து போகக்கூடிய வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பாட்னா எக்ஸ்பிரஸ் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மதியானம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி முப்பத்தஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு வாரணாசி ஸ்டேஷனுக்கு போய் இந்த வண்டி சேருது. இந்த வண்டி பெரம்பூர்ல இருந்து புறப்படுகிறதுங்கிறத ஞாபகத்தில் வச்சு. ஆனா இந்த பாட்னா எக்ஸ்பிரஸ் வந்து வாரணாசி தாண்டி பாட்னா வரைக்கும் போறதுனால இதுல கூட்டம் அள்ளி எகிரிக்கிட்டு தான் போவாங்க. இதுல ஸ்லீப்பர் கிளாஸ் நம்பி எடுக்கவே எடுக்காதீங்க. தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் போடுறதா இருந்தால் மட்டும் இந்த ட்ரெயினை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சொல்லக்கூடிய முக்கியமான அனைத்து நபர்களுக்கும், சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும், உதாரணமாக அன்ரிசர்வ்ல போறவங்களுக்கு கூட ஒரு வசதியான வண்டியை பற்றி தான் அடுத்த வண்டி சொல்ல போறோம். இது வந்து வண்டி நம்பர் பதினாறு முன்னூத்தி அறுபத்தி ஏழு கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு பனாரஸ் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டி வாரத்துல ஒரு நாள் தான் ஓடுது. வெள்ளிக்கிழமை தோறும் சென்னைக்கு வருது. மத்தியானம் பன்னெண்டே முக்காலுக்கு சென்னை பெரம்பூர்ல இந்த வண்டி புறப்படுகிறது. பனாரஸுக்கு, அதாவது வாரணாசிக்கும் போகும் இந்த வண்டி. ஆனா இரவு பதினொன்று பத்துக்கு போய் சேருது. சராசரியாக முப்பத்தஞ்சு மணி நேரம் டிராவல் தான். இந்த வண்டியில என்ன விசேஷம்னா, இது மற்ற வண்டிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த நாக்பூர் போய் இட்டார்சி போய் சுத்தி போகும். ஆனா இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிலோமீட்டர் அளவுக்கு தூரம் கம்மியாகுது. ஏன்னா இது பல்கர்சால இருந்து ஒரு ஷார்ட்கட் ரூட் வழியாக நேராக போய் ஜபல்பூரை அடைந்து அங்கிருந்து வாரணாசி காசிக்கு செல்கிறது. இதுக்கு கட்டணமும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த வண்டியானது பாட்னாவுக்கோ பீகாருக்குள்ளே போகாததுனால இதை நம்பி நீங்க ஸ்லீப்பர் கிளாஸ் எடுக்கலாம். மற்ற வண்டிகளை காட்டணும் இந்த வண்டிக்கு டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஆனா என்ன, ராத்திரி பதினொன்று பத்துக்கே உங்களை கொண்டு போய் காசியில சேர்த்துருவாங்க. ஸோ ஒரு இரவு காலை வரைக்கும் நீங்க பொறுத்து இருந்து ஸ்டேஷன்ல இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் நீங்க ஊருக்குள்ள போக வேண்டியிருக்கும். ஆக இந்த ஐந்து வண்டிகள் தான் உங்களுக்கு சென்னையில இருந்தோ பெரம்பூர்ல இருந்தோ வாரணாசி அல்லது பனாரசுக்குள்ள போகக்கூடிய வண்டிகள்.
இனிமே சொல்லக்கூடிய ஒன்பது ட்ரெயின்கள் இவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நேரா டிடியூ என்று சுருக்கமாக ஷார்ட் கோடு விட்டு அழைக்கப்பட்ட அந்த ஸ்டேஷன், அதாவது தீன் தயாள் உபாத்யாய் ஜங்ஷன் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு தான் போகும். அந்த ஸ்டேஷன்ல இருந்தும் உங்களுக்கு நிறைய ஆட்டோ, ஷேர் ஆட்டோ கிடைக்கும் வாரணாசி சிட்டிக்குள்ள போறதுக்கு. இது தவிர உங்களுடைய தகவலுக்காக சொல்றேன், வாரணாசியிலேயே காசி அப்படின்னு ஒரு சின்ன ஸ்டேஷன் இருக்குது. இது ஒரு சின்ன கிராமம் மாதிரி. நம்ம நண்பர்கள் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, காசின்னு சொல்லி இந்த ஸ்டேஷன்ல இறங்கி, அதாவது நீங்க ஹவுரால இருந்து வரதா இருந்தால் அந்த ஸ்டேஷன் வரும். அப்போ இந்த காசிங்கிற ஸ்டேஷன்ல இறங்கி நான் காசிக்கு வந்துட்டேன், எங்க எங்க போகணும்னு கேட்டுட்டு இருக்காரு. அது பாத்தீங்கன்னா சின்ன கிராமம், அங்கேயும் கங்கை நதி ஓடியாருது. ஆனா அந்த காசிங்கிற ஸ்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு கிராமம். நாம எல்லாரும் வாரணாசியிலேயோ அல்லது இந்த டிடியூன்னு சொல்லக்கூடிய தீன்தயாள் உபாத்யாய ஜங்ஷன்லாம் இறங்கணும். இந்த டிடியூ என்று சொல்லக்கூடிய தீன்தயாள் உபாத்யாய ஸ்டேஷனுக்கு பாத்தீங்கன்னாக்கா சென்னை சென்ட்ரல்ல இருந்து போகக்கூடிய ஒரே வண்டி பாத்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் பன்னிரெண்டு முன்னூத்தி தொண்ணூறு கயா எக்ஸ்பிரஸ். வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பது பதினைந்துக்கு புறப்பட்டு அதுக்கு மூன்றாவது நாள் காலையில் ஏழு முப்பதுக்கு போய் சேருது. ஆனா இதுல டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இதுல கயாவுக்கு போறவங்க நிறைய பேர் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவாங்க, அந்த பீகாருக்குள்ள போற நிறைய பேர் இதுல டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க தேர்ட் ஏசி புக் பண்றது தான் நல்லது. அது மட்டும் இல்ல, இந்த தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன் வழியாக போகக்கூடிய அத்தனை ட்ரெயின்களுமே பாத்தீங்கன்னாக்கா பீகாருக்குள்ள போகக்கூடிய ட்ரெயினாக தான் இருக்கும். ஒன்று அது டானாப்பூர் வரைக்கும் போகும், அல்லது பாடலிபுத்ரா வரைக்கும் போகும். இந்த பீகார் மாநிலத்தில் உள்ள பக்சர், ஆரா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நிறைய பேர்கள் வந்து இந்த ட்ரெயின்கள் மூலமாக தான் சென்னைக்கும் பெங்களூருக்கும் வருவாங்க. ஸோ இந்த ட்ரெயின்களில் நீங்கள் யாருமே வந்து maximum sleeper class ticket book பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. தேர்ட் ஏசி அல்லது தேர்ட் எக்கானமி மட்டுமே புக் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. கயா போகிற எக்ஸ்பிரஸ் தவிர மற்ற எல்லா ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பூர் ஸ்டேஷன்ல இருந்து தான் புறப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டானாப்பூருக்கு இருக்க கூட்டத்தை வச்சு எவ்வளோ ட்ரெயின் விட்டுருக்காங்க தெரியும் பார்த்தீங்களா? அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் வண்டி நம்பர் சைபர் முப்பத்தி ரெண்டு அறுபது டானாப்பூர் ஸ்பெஷல் வண்டி காலையில ஆறு நாற்பதுக்கு பெரம்பூர்ல புறப்பட்டு எட்டு ஐம்பத்தஞ்சு ராத்திரி எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு போய் இது டிடியூ ஸ்டேஷனை போய் சேருது. வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அதே போல புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் புறப்படக்கூடிய இன்னொரு ஸ்பெஷல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா சைபர் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு டானாப்பூர் ஸ்பெஷல், அதே டைம் தான். அதாவது காலையில ஆறு நாற்பதுக்கு பெரம்பூர்ல எடுத்து அதுக்கு அடுத்த நாள் இரவு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு போய் இந்த டிடியூ ஸ்டேஷனுக்கு போய் சேரும். அப்புறம் பாட்னா எக்ஸ்பிரஸ் ஞாயிற்றுக்கிழமை போதரும் புறப்பட போறக்கூடிய வண்டி இருபத்தி ரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பாட்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னாக்கா மத்தியானம் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பெரம்பூருக்கு வருது. மூன்றாம் நாள் அதிகாலை ரெண்டு ஐம்பதுக்கு இது டிடியூ ஸ்டேஷன் போய் சேருது. அடுத்தது நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பரிச்சயமான சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு பயம். தேர்ட் ஏசி தேர்ட் எக்கானமி கோச்சுகளில் அவ்வளோவா யாரையும் ஏற விடுறதில்ல அப்படின்னு நமக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. கொஞ்சம் கெடுபடியாக இருக்கிறாங்க. எனவே இந்த ட்ரெயினில் புக் பண்ணுறவங்க தேர்ட் ஏசி மட்டுமே பண்ணிவிடுங்க. வண்டி நம்பர் பன்னிரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். இது பெங்களூர்லேருந்து புறப்பட்டு சென்னை பரம்பூர் வழியாக டானாப்பூர் வரைக்கும் போகக்கூடிய வண்டி. தினசரி போகக்கூடிய ஒரே வண்டி இந்த வண்டி தான். சென்னையில இருந்தும் சரி, அந்த டிடியூல இருந்தும் சரி, ரெண்டு ஊர்களில் இருந்தும் தினசரி போகக்கூடிய ஒரே வண்டி இந்த ஒரு வண்டி தான். வாரத்தில் ஏழு நாட்களும் போகுது. சென்னையில் பெரம்பூரில் புறப்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மதியானம் ரெண்டு நாற்பது. அதே போல் அங்கே போய் சேர நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு, மூன்றாவது நாள் காலையில். இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட ரூட்டில் ஓடக்கூடிய வண்டியில், தினசரி ஓடக்கூடிய வண்டியில் நிறைய கூட்டம் அதிகமாக இருந்தால் அதே டயத்தில் அதே டயத்தை ஒட்டி இன்னொரு ட்ரெயினை விடுவாங்க. அதே ரூட்ல அதே ஸ்டாப்பிங்ஸோட. குளோன் ஸ்பெஷல் அப்படின்னு பேரு. இந்த சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ்ல வாழ்நாள் பூரா இருக்க கூட்டத்தை கருதி அதே டயத்தை ஒட்டி விடக்கூடிய இன்னொரு ஸ்பெஷல் குளோன் ஸ்பெஷல் வண்டி, வண்டி நம்பர் சைபர் அறுபத்தைந்து சைபர் ஒன்பது டானாப்பூர் குளோன் ஸ்பெஷல் வண்டி. இந்த வண்டி வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை மட்டும் மத்தியானம் ரெண்டு பதினஞ்சு, சங்கமித்ரா ரெண்டு நாற்பது. ஆனால் அது ரெண்டே காலுக்கு நம்ம பெரம்பூர்ல கிளம்புது. அதே போல அங்க நாலு எட்டுக்கு போய் சேருது. அதாவது சங்கமித்ரா மூணு ஐம்பத்தஞ்சுக்கு போய் சேர்ந்தாலும் அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் அந்த வண்டி அங்கே போய் சேருது. அதனால தேர்ட் ஏசியில் நம்பி நிறைய டிக்கெட் இருக்கும், நீங்கள் நம்பி இதில் டிக்கெட் எடுக்கலாம். ஏன்னா இருக்கக்கூடிய கோச்சுகளை ஒரு பதினாலு பதினஞ்சு கோச்சு தேர்ட் ஏசி கோச், ஒன்று ரெண்டு கோச் மட்டும் தான் ஸ்லீப்பர் கோச். ஸோ அதனால இந்த வண்டியில் நீங்கள் தேர்ட் ஏசி டிக்கெட் கன்ஃபார்மாக நம்பி வாங்கலாம். ஆனால் அந்த வண்டிக்கான புக்கிங் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் புக்கிங் தொடங்கும். மற்ற வண்டிக்கெல்லாம் அறுபது நாளுக்கு முன்னாடி தொடங்கும். இந்த ஒரு வண்டிக்கு மட்டும் முப்பது நாளைக்கு முன்னாடி தான் தொடங்குங்கிறத இங்கே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா முப்பது நாளைக்கு முன்னாடி இதில் புக் பண்ணவே முடியாது. அடுத்து நமக்கு தோதானா டயத்துக்கு புறப்பட்டு டயத்துக்கு போய் சேரக்கூடிய வண்டி ரெண்டு வண்டி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடலிபுத்ரா எக்ஸ்பிரஸ். இது திங்கக்கிழமை தோறும் பெரம்பூருக்கு வருது. இதுவும் பெங்களூர்ல தான் வருது. அதே போல வெள்ளிக்கிழமை தோறும் பனிரெண்டு ஐநூத்தி எழுபத்தி எட்டு பாக்மதி எக்ஸ்பிரஸ். இந்த ரெண்டு வண்டியுமே பெரம்பூருக்கு வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஏழு முப்பத்தஞ்சு, சாயங்காலம் ரொம்ப சௌகரியமான நேரம். ஏழு முப்பத்தஞ்சுக்கு சென்னை பெரம்பூர்ல புறப்பட்டு அதுக்கு மூன்றாவது நாள் அதிகாலை ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு போய் சேருது. ஸோ அது ரெண்டு வண்டி டைம் ஒரே மாதிரி தான், ஆனால் கிழமை மட்டும் வேற வேற. இந்த பாடலிபுத்திராங்கிறது திங்கக்கிழமை, இந்த பாக்மதி எக்ஸ்பிரஸ்ங்கிறது வெள்ளிக்கிழமை. ஸோ இது புறப்படுற நேரம் சரி, அங்கே போய் சேர நேரம் சரி, ரொம்ப அற்புதமான இரவு நேரத்தில் புறப்பட்டு அதிகாலையில் போய் சேர்றதுனால ரொம்ப சௌகரியமான வண்டி. இதில் நீங்கள் மறக்காம தேர்ட் ஏசி தேர்ட் எக்கானமி டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இது ஞாயிற்றுக்கிழமை தோறும் போகக்கூடிய ஒரு வண்டி. வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பாட்னா ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு கிளம்புது. இதுவும் அதே மாதிரி அதே டைம் தான். ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வசதி வாய்ப்பு இருக்கு. அதே ஏழு முப்பத்தஞ்சுக்கு இரவு ஏழு முப்பத்தஞ்சு கிளம்பி மூன்றாவது நாள் அதிகாலை ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு போய் சேருது. இப்போ உங்களுக்கு காசிக்கு போறதுக்கு என்னென்ன வண்டி என்னென்ன கிழமைகள் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. எந்தெந்த வண்டிகள் உங்க சௌரியமான நேரத்துக்கு இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்தெந்த வண்டிகளில் ஸ்லீப்பர் கிளாஸ்ல புக் பண்ணலாம், எந்தெந்த வண்டிகளை தேர்ட் ஏசி புக் பண்ணலாங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது போக ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டில் பெரம்பூர்லேருந்து புறப்படக்கூடிய வாரத்தில் ரெண்டு நாள் போகக்கூடிய சண்டிகார் எக்ஸ்பிரஸ்ல காலையில் ஒன்பதரை மணிக்கு பெரம்பூர்ல கிளம்பும். இந்த வண்டியானது ஜான்சியில இறங்கிட்டீங்கன்னா ஜான்சியில இருந்து பண்டல்காண்ட் எக்ஸ்பிரஸ்ங்கிற பேர்ல டெய்லி போகுது. ஸோ அந்த வண்டியை பிடிச்சி நீங்க மறுநாள் காலையில் அதிகாலையில் எங்க போயிடலாம், அலகாபாத்தும் போகலாம், பனாரஸ் வாரணாசியும் போகலாம். ஸோ இந்த ரெண்டு வண்டியை நீங்க மிக்ஸ் பண்ணி போறதா இருந்தா இந்த வண்டியில போகலாம். ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட்டே போதும். ஆனால் ஒரு வண்டி ஜான்சியில் இறங்கி வண்டி மாறி ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வண்டி பிடிச்சி போற மாதிரி இருக்கும். அவசர கதியில போகணும்னா இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சண்டிகார் எக்ஸ்பிரஸ் வந்து வாரணாசிக்கு போகாம டெல்லி ரூட்ல போறதுனால இதுக்கு சாதாரண டிக்கெட் கிடைக்கும். அதே போல அது லோக்கல்ல ஓடுற வண்டி எது, இந்த பண்டல்காண்ட் எக்ஸ்பிரஸ் வந்து குவாலியர்ல இருந்து புறப்பட்டு ஜான்சி வழியாக அலகாபாத் போயிருது. ஒரு நாள் இந்த இரவுல போகக்கூடிய ட்ரெயினால, தினசரி போகக்கூடிய ட்ரெயினால இதுல அந்த லோக்கல் ஆட்கள் மட்டும் தான் ஏறி வருவாங்க. இதுல நீங்க ஓரளவுக்கு அந்த திருவிழா காலங்கள் தவிர மற்ற நாட்கள்ல ஸ்லீப்பர் கிளாஸ்லயோ தேர்ட் ஏசிலயோ போட்டு போய்க்கலாம். ஜான்சியில இருந்து காசிக்கு ஒரு இரவு பயணம் மட்டும்தான். என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. ரயில்வே சம்பந்தப்பட்ட மற்றும் சுற்றுலா சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் திருச்சியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.